வாழ்க வளமுடன். Welcome to TNPSC stars channel. Students, இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ 9th standard social. இதில் நம்ம geography புவியியலில் 5th lesson உயிர்கோளம் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம 1 mark question, book back 1 mark question and மன வரைபடம் எப்பவுமே நம்ம பார்ப்போம் இல்லையா, அதுவும் நம்ம சேர்த்து இதோட சேர்த்து பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் மன வரைபடம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம புக் பேக் வருவோம். சரிங்களா? ஓகே குட்டீஸ், மன வரைபடம் பாருங்க. லெசன் நம்மளுக்கு உயிர்கோளம். சரிங்களா? உயிர்கோளம், உயிரினங்கள் வாழ்வதற்கான அந்த சூழலை தான் நம்ம உயிர்கோளம் அப்படிங்கிறோம். இதில் என்ன சொல்லப்படுதுங்க, இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்னென்னலாம் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, உயிர்கோளத்தினுடைய சூழல் மற்றும் அதன் பொருள் என்ன, சூழ்நிலை மண்டலம் அதனுடைய கூறுகள், செயல்பாடுகள், உயிரினத்தினுடைய பன்மைத்தன்மை, எப்படி உயிரினம் இருக்கும், அந்த அதனுடைய பன்மைத்தன்மை, பல்லுயிர் தொகுதிகள் எப்படி இருக்கு, அந்த பல்லுயிர் தொகுதியை பாதுகாக்க வேண்டியதனுடைய அவசியம், இதை தான் நம்ம இந்த லெசனை பார்க்க போறோம். ஸோ இப்போ மனவரைபடம் பாருங்க. மனவரைபடம்னா ஏற்கனவே சொல்றேன், mind map. இது நம்ம ஷார்ட்டா படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழிதான் இது. சரிங்களா? உயிர்கோளம். உயிர்கோளம் எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உணவு வலை, உணவு சங்கிலி, உணவு வலை, சூழ்நிலை மண்டலம். சரிங்களா? உணவு வலை, சூழ்நிலை மண்டலம் அப்படின்னு பிரிக்கப்படுது. இதுல உயிரின பன்மையும் இருக்கு. சரிங்களா? உயிரின பன்மை அப்படின்னா என்னதுங்க, உயிரினங்கள், பல்வேறு வகையான உயிரினங்கள் இருக்கு. சரிங்களா? உணவு வலையில உணவு சங்கிலி, உணவு வலை, அந்த உணவு சங்கிலி அப்படின்னா என்னதுங்க, ஒன்றோடு ஒன்று உணவின் தேவைக்காக ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து, அதாவது தாவரங்கள் பூச்சி, அந்த அதாவது தாவரங்களை சார்ந்து பிற உயிர்கள் விலங்குகள் வாழுது. சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களும் சில விலங்குகள் சில விலங்குகளையே அடிச்சு கொள்ளுது. சரிங்களா? அது உணவுக்காக. அது போலதான் அதுதான் உணவு சங்கிலி அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? உயிர்கோளம். இங்க சூழ்நிலை மண்டலம். சூழ்நிலை மண்டலம் அப்படிங்கிறது எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலக்கோளம், நீர்க்கோளம், வளிக்கோளம் அப்படின்னு பிரிஞ்சிருக்கு சூழ்நிலை மண்டலம். இந்த இதுல உயிருள்ளவை உயிரற்றவை அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் இருக்கு. உயிருள்ளவையில பாத்தீங்கன்னா உற்பத்தியாளர்கள், நுகர்வோர்கள், சிதைப்போர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பிரிவு இருக்கு. உயிரற்றவையில பார்த்தோம்னா ஆற்றல் கூறுகள். சரிங்களா? ஆற்றல் கூறுகள் அப்படின்னா என்ன, ஆக்சிஜன் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றல் வளங்கள், ஆற்றல் கூறுகள், இதெல்லாமே தான் உயிரற்றவை அப்படின்னு அந்த கேட்டகரியில வரும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். சூழ்நிலை மண்டலம், நிலக்கோளம், நீர்க்கோளம், வளிக்கோளம். இதுல உயிருள்ளவை உயிரற்றவை அப்படின்னு ரெண்டா இருக்கு. உயிருள்ளவை என்ன, உயிரற்றவை என்ன. சரிங்களா?
அடுத்தது இந்த உயிர்கோளத்திலேயே பல்லுயிர் தொகுதி அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு இல்லையா? பல்லுயிர் தொகுதியில நிலவாழ் பல்லுயிர் தொகுதி, நிலவாழ் பல்லுயிர் தொகுதி எப்படி பிரிக்கப்படுது, அதாவது நிலங்கள் எந்தெந்த இதுல பிரிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெப்பமண்டல காடுகள், வெப்பமண்டல சவானா, பாலைவனம், மித வெப்பமண்டல புல்வெளி, தூந்திர பகுதி, தூந்திர பகுதி. சரிங்களா? இந்த வெப்பமண்டல காடுகள் பார்த்தோம்னா 10 டிகிரி வட தென் 10 டிகிரில இருந்து 10 டிகிரி வரைக்கும் தான், அவ்வளவுதான், கம்மி தான். இந்த வட தென் அச்சம் முழுவதும் பரவி இருக்கிறது. சரிங்களா? இங்கு என்ன விளையுது அப்படின்னு பார்த்தோம்னா ரப்பர், மூங்கில், இதுதான் இங்க இருக்கக்கூடிய காடுகள்ல அதிகமா இருக்கக்கூடியது. வெப்பமண்டல சவானா புல்வெளியில பார்த்தோம்னா 10 டிகிரியிலிருந்து 20 டிகிரி வடதென் அச்சத்துல பரவி இருக்கு. இதுல புற்கள் அதிகமாக இருக்கு. பாலைவனம் பார்த்தோம்னா 20 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வட தென் அச்சத்துல பரவி இருக்கு. இது பாலைவன தாவரங்கள் தான் இங்க இருக்கும். அடுத்து மித வெப்பமண்டல புல்வெளி, மித வெப்பமண்டல புல்வெளியில மென்மையான புற்கள் இருக்கும். தூந்திர பகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இக்லூ அப்படின்னு சொல்லுவோம் இதை. இதுல பனி உறைந்த பகுதி. அடுத்து நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி, இங்க என்ன பார்த்தோம்? நிலம். சரிங்களா? இங்க நீர், நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி. இதுல நன்னீர்வாழ் பல்லுயிர் தொகுதி, கடல்வாழ் பல்லுயிர் தொகுதி அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறோம். நன்னீர்வாழ் பல்லுயிர் தொகுதியில அல்லி, தாமரை, ஆமை, முதலை இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கும். கடல்வாழ் பல்லுயிர் தொகுதியில பவளப்பாறை, கடற்பூண்டு, கடற்பாசி இதெல்லாம் இந்த கடல்வாழ் பல்லுயிர் தொகுதியில இருக்கக்கூடியது. சரிங்களா? இப்ப நன்னீர்ல வாழக்கூடியது இது மட்டும் நன்னீர்ல வாழும், இதெல்லாமே இதுல இருக்கும். சரியா? இதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? இன்னும் கொஸ்டின் படிக்கும்போது இன்னும் நல்லாவே உங்களுக்கு புரிய வரும். சரிங்களா? இதுல நம்மளுக்கு கொஸ்டின் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. நம்ம லெசன் போட்டு முடிச்சோடனே பின்னாடி நான் உங்களுக்கு எப்பவுமே கொடுக்குற மாதிரி தான் இந்த இயர் 2021-22க்கான ரெடியூஸ்டு சிலபஸ் பேஸ் பண்ணி என்ன கொஸ்டின்ஸ் வருமோ அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேவா? ரைட் குட்டீஸ், இப்போ 1 மார்க் கொஸ்டின் பார்த்துருவோம். புவியின் குளிர்ச்சியான பல்லுயிர் தொகுதி எது? புவியினுடைய குளிர்ச்சியான பல்லுயிர் தொகுதி இப்ப பார்த்தோம் இல்லைங்களா? தூந்திரா. தூந்திரா. உயிர்கோளத்தின் மிகச்சிறிய அலகு சூழ்நிலை மண்டலம். வளிமண்டலத்தில் உள்ள நுண்ணுயிரிகளை கொண்டு ஊட்டச்சத்துக்களை மறுசுழற்சி செய்வோர் யாருங்க? சிதைப்போர்கள். ஓகே, மறுசுழற்சி என்ற அடிப்படையில இதை சிதைப்போர்கள் தான் செய்வாங்க. பாலைவன தாவரங்கள் வளரும் சூழல் உவர்ப்பியமுள்ள மணற்பகுதியில பாலைவன தாவரங்கள் வளரும். மழைக்காடுகள் பல்லுயிர் தொகுதி அதிக அளவு விவசாயத்திற்கு பயன்படுத்த இயலாததற்கு காரணம் வளமற்ற மண்ணாக இருப்பதனால்.
அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கூற்று, இந்த கூற்றுல நம்ம எது கரெக்ட் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்க பிறசார்பு ஊட்ட உயிரிகள் தங்கள் உணவை தாங்களே தயாரித்து கொள்ளாது. பார்த்துக்கோங்க, பிறசார்பு பிற உயிரினங்களை சார்ந்து வாழக்கூடியது, தங்கள் உணவை தானே தயாரித்துக்காது. ஏன்னா ஊட்டச்சத்திற்காக இவை உற்பத்தியாளர்களை சார்ந்து இருக்கும். காரணம் சரிதான். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை சரியா விளக்குது. அடுத்து குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் காணப்படக்கூடியதும் எளிதில் பாதிக்கப்படும் சூழலில் வாழும் பல வகையான தாவரங்களும் விலங்குகளும் கொண்ட பகுதி தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வள மையம் அப்படின்னு சொல்லுவோம். காரணம் என்னன்னா இப்பகுதி சிறப்பான கவனம் கொண்டு பாதுகாக்கப்பட வேண்டும். ஆராய்ச்சியாளர்கள் இதனை அடையாளம் காண்பர். ஓகேங்களா? குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகளில் மட்டுமே காணப்படக்கூடியது, எளிதில் பாதிக்கப்படும் சூழல்ல வாழக்கூடிய, ஈஸியா அது வந்து அஃபெக்ட் ஆயிரும். அந்த மாதிரியான இதுல இருக்கக்கூடியது தாவரங்கள் விலங்குகள்லாம். இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், வள மையம். இதை வந்து சிறப்பு கவனம் எடுத்து பார்ப்பாங்க. சரிங்களா? ரைட் தான். இதுவும் காரணம் கூற்று சரியா விளக்குது. அடுத்து கோடிட்டிடங்கள். விலங்குகள், தாவரங்கள் மற்றும் நுண்ணுயிரிகள் ஒன்றோடொன்று இடைவினை புரிந்து கொண்டு வாழும் இடம்தான் சூழ்நிலை மண்டலம். பிறசார்பு ஊட்ட உயிரிகள் என்னென்னு அழைக்கப்படுதுன்னா நுகர்வோர்கள். பிறசார்பு ஊட்ட உயிரிகள் ஹெட்ரோட்ராப்ஸ் என அழைக்கப்படுவது நுகர்வோர்கள். ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட சிக்கலான உணவு சங்கிலி அமைப்பினை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், உணவு உயிரிகள் அப்படின்னு சொல்றோம். மிக பரந்த புவி சூழ்நிலை மண்டலத்தை பல்லுயிர் தொகுதி அப்படின்னு அழைக்கிறோம். பாலைவன பல்லுயிர் தொகுதிகளில் வளரும் தாவரங்கள் பாலைவன தாவரங்கள். கடல் நீர்வாழ் பல்லுயிர் தொகுதி நன்னீர் மற்றும் கடல் நீர் கலக்கும் இடத்தில் காணப்படும். நன்னீர் கடல் நீர் கலக்கக்கூடிய இந்த இடத்துல தான் இது இருக்கும். சரிங்களா? கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 2.